ஹை ஃப்ரெண்ட்ஸ், என்ன வைபுடா சாமி, பயங்கரமாக இருந்துச்சு. செம்ம ஃபன்னு, செம்ம என்ஜாய்மெண்ட்டு, வேறு லெவலில் ஃபன் பண்ணியிருக்காங்க. நம்ம விஜயோட ரசிகர்களும் சரி, விஜயும் சரி, பயங்கரமாக தாறுமாறாக இன்றைக்கி என்ஜாய் பண்ணியிருக்காங்க. நம்ம விஜயோட காஸ்டியூமும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி ஈவெண்ட்டில். ரொம்ப சூப்பரான ஒரு எக்ஸ்போ, ஃபுட் எக்ஸ்போக்கு தான் போயிருந்தார் நம்ம ஹீரோ. ரொம்ப எப்படி சொல்கிறது, அவரோட அந்த என்ட்ரியில் ஆரம்பித்து உள்ள ஃபேன்ஸோட கனெக்ட் ஆனது, ஜோவியலாக பேசினது, அப்புறம் அங்கே வந்து பாட்டு பாடினது, ஃபேன்ஸோட டான்ஸ் ஆடினது, நார்மலாக டான்ஸ் ஆடினது, ரொம்ப ஃபன்னாக அந்த இடத்தையே வச்சுக்கிட்டது, கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னது, கிட்டத்தட்ட அப்படியே ஒரு வைபோடு தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லணும். ரசிகர்களும் அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட். அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுவாமியை வெளியிலேயே போக விடலை, அப்படியே கையை பிடிச்சிக்கிட்டு அவ்வளோ கூட்டம் நின்றுட்டு இருந்தாங்க. பாட்டு டான்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. எனக்கு அந்த டான்ஸை பார்த்த உடனே ஒரு எபிசோட் தான் ஞாபகம் வந்துச்சு. நம்ம ஹீரோ வந்து அங்கே சரௌண்டிங்ஸில் இருக்கவங்களுக்கு, மாமா மாமிக்கெல்லாம் வந்து ஜூம்பா டான்ஸ் வந்து சொல்லிக் கொடு. நம்ம ஹீரோ ஃபேன்ஸோடெல்லாம் ஆடினப்ப எனக்கு அந்த எபிசோட் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஹீரோ சொல்லி கொடுத்து ஆடுவாங்க இல்லையா, அதே மாதிரி இன்னொரு பக்கம் ஃபேன்ஸோட கையெல்லாம் பிடிச்சி ஒன்றா டான்ஸ் பண்ணது அவ்வளோ ஒரு சந்தோஷம் ரசிகர்களுக்கு. உண்மையாக அவங்களோட என்ஜாய்மெண்ட்டை பார்க்கும்போது நம்மளே என்னவோ சுவாமியை நேரில் பார்த்த மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. உண்மையாக வேறு லெவல் ஃபன் பண்ணியிருக்காங்க. சிங்கப்பூர், மலேசியா மக்கள்லாம் ட்ரீம் கம் அப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. முன்பேவா என் அன்பேவா சாங் ரொம்ப அழகாக பாடியிருந்தார் நம்ம ஹீரோ. பார்த்து ரசிச்சிங்களா? நான் அங்கே இருந்தவங்க எல்லாருமே லைவ் வர்றது, அப்புறம் வீடியோஸ் எல்லாத்தையும் எடுத்து ஷேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அப்டேட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Thank you so much each and every one, யாரெல்லாம் அங்கே இருந்து எங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுத்தீங்களோ. அதே மாதிரி கலர்ஸ் ஆஃப் இந்தியா அவங்களுமே அப்டேட்ஸ் கொடுத்துருந்தாங்க, நல்லா இருந்தது.